எல்லா தமிழ் மக்களுக்கும் வணக்கம். என் பேர் ஷீபா. Welcome to Sheeba Samayal. இன்னைக்கு நம்ம வீட்டு சமையல்ல ஒரு மாதம் ஆனாலும் கெட்டு போகாமலும் நமத்து போகாமலும் இருக்கக்கூடிய ஸ்வீட் somas தான் செய்ய போகிறோம். ஃபர்ஸ்ட் இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு பாத்திரத்தில் ரெண்டு கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கோங்க. இது கிட்டத்தட்ட ஒரு அரை கிலோ அளவுக்கு இருக்கும். இப்போ இது கூட ஒரு கால் கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கோங்க. ரவை நல்லா பொடிசாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. பெரிய ரவையாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் சேர்க்க ஓட வேண்டாம். அதை விட்டுட்டு வெறும் மைதா மாவுல கூட நீங்கள் somas செய்கிறதா இருந்தால் செஞ்சுக்கிடலாம். இப்போ இது கூடயே வாசனைக்காக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இந்த சப்பாத்தி மாவுக்கு உப்பு போட்டு பிசைறது மாதிரி அதிகமாக சேர்த்துறாதீங்க, பார்த்து பக்குவமாக சேர்த்துக்கணும். இப்போ அடுத்ததாக நெய், அப்படி இல்லைன்னா எண்ணெய், அப்படி இல்லைன்னா டால்டா, இதில் ஏதாவது ஒன்று நல்லா சூடாக்கிட்டு சேர்த்துக்கோங்க. அதிகமாக வேண்டாம், சின்ன குழிக்கரண்டிக்கு ஒரு ரெண்டு கரண்டி சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஒன்று போல் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த நெய் வந்து அந்த மாவில் எல்லா இடத்துலையும் படுறபடி இந்த கையை வச்சு நல்லா இதை மாதிரி கசக்கி விட்டு நீங்கள் பிசைஞ்சு எடுத்துக்கிடணும். இப்போ பாருங்க, இந்த நெய் வந்து இந்த மாவுல எல்லா இடத்துலையும் படுறது மாதிரி பிசைஞ்சு எடுத்தாச்சு. கொஞ்சம் மாவை எடுத்து இப்படி ஷேப்பாக இப்படி பண்ணி பாருங்க, அழகா கொழுக்கட்டை பதத்துக்கு வருதா? இதை மாதிரி வந்துச்சு அப்படின்னா நம்ம கரெக்டாக பக்குவமாக மாவு பிசைஞ்சு எடுத்திருக்கோம்னு அர்த்தம். இனி நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. பொதுவாக நம்ம சப்பாத்திக்கு பூரிக்கெலாம் மாவு பிசைவோம் பாருங்க, அதே மாதிரி தான். ஆனால் தண்ணியை ஒரேடியாக ஊற்றிடக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இதை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இதை நீங்கள் பக்குவமாக பிசைஞ்சு எடுத்தீங்க அப்படின்னா அந்த சோமோஸில் உள்ள அந்த வெளி ஓடு இருக்கு இல்லையா, அது வந்து ரொம்ப நல்லா மொறு மொறுப்பாக இருக்கும். அதனால இதை நீங்கள் பார்த்து பக்குவமாக பிசைஞ்சு எடுத்துக்கிடணும். இப்போ பாருங்கள், நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு. இனி இதை நல்லா அழுத்தம் கொடுத்து பிசையணும், நல்லா சாஃப்ட் ஆகணும். ஒருவேளை உங்களுக்கு ஹெல்ப்புக்கு யாராவது இருந்தாங்கன்னா அவங்கள நல்லா இதை பிசைஞ்சு தர சொல்லுங்கள். அப்படி இல்லைன்னா நீங்களே நல்லா அழுத்தம் கொடுத்து கொஞ்சம் மாவில் நீங்கள் போட்டு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா ஒன்று போல் நம்ம பிசைஞ்சு எடுத்தாச்சு. நாம் இதில் ரவை சேர்த்துருக்குறோம், அதனால இதை ஊற வைக்கணும். இப்போ இதை மூடி போட்டு ஒரு மணி நேரம் ஊற விட்டுருங்க. அதுக்குள்ளே நம்ம உள்ளே வைக்கிற ஸ்டஃபிங் ரெடி பண்ணிடலாம். ஒரு கப் அளவுக்கு தேங்காய் பூவை நெய் அப்படி இல்லைன்னா எண்ணெயில் வறுத்து எடுத்துக்கோங்க. நீங்கள் இந்த ரெசிப்பியை ஸ்டோர் பண்ணி வைக்கணும், அதாவது ஒரு மாதம் வரைக்கும் கெட்டு போகாமல் வைக்கணும் அப்படின்னா இந்த தேங்காய் பூவை நல்லா வதக்கி எடுக்கணும். ஒரு ஸ்பூன் நெய் அல்லது எண்ணெயை விட்டு தீயை கொஞ்சம் கம்மி பண்ணி வச்சுட்டு அந்த தேங்காய் பூவில் உள்ள ஈரப்பதம் எல்லாம் போகிற அளவுக்கு இதை நல்லா பொறுமையாக வதக்கி எடுத்துக்கோங்க. லைட்டாக அதனுடைய கலரும் சேஞ்ச் ஆகிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ இது கூட ஒரு அரைக்கப் அளவுக்கு பொரிகடலையும் லைட்டாக வறுத்துட்டு அதையும் மிக்சி ஜாருக்கு மாற்றி பொடி பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக கொஞ்சோண்டு நட்ஸு சேர்த்துக்கோங்க. இது ஆப்ஷனல் தான். இது போட்டிங்க அப்படின்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அது மட்டும் இல்லை, நல்லா ஹெல்த்தியானதும் கூட.
இப்போ இது கூடயே எள்ளு, அதாவது வெள்ளை எள்ளை லைட்டாக வறுத்துட்டு சேர்த்துக்கோங்க. அதுவும் சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. வாசனைக்காக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கிடலாம். சர்க்கரையினுடைய அளவை நீங்கள் கூட்டி குறைச்சி சேர்த்துக்கிடலாம், அது உங்களுடைய விருப்பம். இது வந்து கரெக்டான அளவில் இருக்கும். இது கூடயே நீங்கள் கல்கண்டு இருந்துச்சு அப்படின்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கோங்க. குழந்தைங்கள்லாம் சாப்பிட்றதா இருந்தால் ரொம்பவே அதை விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா ஒன்று போல் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அட்டகாசமான சுவையில் ஹெல்த்தியான ஸ்டஃபிங் நம்மளுக்கு ரெடி ஆயிருச்சு. இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இப்போ பாருங்க, மாவை நம்ம ஒரு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துருக்குறோம். இன்னும் நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ இதை சின்ன சின்ன உருண்டைகளாக நம்ம எடுத்துக்கிடலாம். ஒன்று போல் நல்லா ஷேப்பாக உருட்டி எடுக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. எதுக்குன்னா நம்ம சப்பாத்தி தேய்க்கிற பலகையில தான் தேய்க்க போகிறோம். நான் வீடியோவுக்காக இதை ஒழுங்காக பெர்ஃபெக்டாக அதை உருட்டி எடுத்துருக்கிறேன். ஏன்னா அப்போ நம்மளுக்கு ரவுண்ட் ஷேப்பில் வரும், அதுக்காக தான். இப்போ தேய்க்கிற பலகை எடுத்துக்கோங்க. நீங்கள் பெர்ஃபெக்டாக மாவு பிசைஞ்சிருந்தீங்க அப்படின்னா இந்த சப்பாத்தி பலகையில் எண்ணெயோ இல்லை மாவோ போட்டு தேய்க்கணுங்கிறதே வராது. எந்த அளவுக்கு நல்லா ஒன்று போல் விரிக்கிறதுக்கு வருது பாருங்க. இவ்வளவுதான். நல்லா அழகாக இதை போல் நம்ம எல்லாத்தையும் விரித்து எடுத்து வச்சுட்டோம் அப்படின்னா நம்ம ஸ்பீடாக அந்த ரெசிப்பியை பண்ணி முடிச்சிடலாம். இப்போ எல்லாத்தையுமே நான் இதை மாதிரி நல்லா விரித்து எடுத்து வச்சுட்டேன். இப்போ அடுத்ததாக நம்ம ஸ்டஃபிங்கை இதுக்குள்ளே வச்சு ரெடி பண்ண வேண்டிதான். அதுக்காக இன்றைக்கி நான் பிளாஸ்டிக் இது தான் பயன்படுத்துகிறேன். இது வந்து ஃப்ளிப்கார்ட்டில் வாங்கினது, மரக்கட்டிலையும் இருக்குது. இதில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த somas வந்து ரொம்ப பெருசாக வரும். நீங்கள் எண்ணெய் அதிகமாக ஊற்றி செய்கிறதா இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் இதில் செய்கிறதா இருந்தால் கூட நீங்கள் செய்யலாம். ரொம்பவே அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அதுக்கு அடுத்தபடியாக நம்ம பிளாஸ்டிக் அச்சில் கூட செய்யலாம். அதுலேயே நிறைய மாடல்லாம் இருக்குது. உங்கள் குழந்தைங்களுக்கோ இல்லை உங்களுக்கு விருப்பப்பட்ட மாடல் எடுத்து நீங்கள் செஞ்சுக்கோங்க. நான் இன்னைக்கு இந்த அச்சில் தான் செய்ய போகிறேன். ரொம்பவே சூப்பராக வந்துச்சு. இப்போ ஒன்றுமே இல்லை, அச்சு எதுவுமே இல்லை அப்படின்னா ஒன்றும் இல்லை, இதை மாதிரி நல்லா விரிச்சிட்டு நல்லா தண்ணி அப்ளை பண்ணிவிட்டு இதை மாதிரி ஃபோர்க் இருந்துச்சு அப்படின்னா லைட்டாக அழுத்தம் கொடுத்துட்டிங்கன்னா அந்த அச்சும் விழுந்துரும். நம்மளுக்கு பெர்ஃபெக்டான சோமாஸும் ஈஸியாக நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். பாருங்கள், இதை போல தான். இப்போ அடுத்ததாக நான் பிளாஸ்டிக் அச்சில் தான் நான் செய்ய போகிறேன். அதுக்காக நான் கொஞ்சம் நெய், அப்படி இல்லைன்னா எண்ணெய் நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. நான் எண்ணெய் அப்ளை பண்ணியிருக்கிறேன். இப்போ நம்ம விரித்து வச்சிருக்கிற மாவை இது கூட வச்சுக்கோங்க. நீங்கள் பிளாஸ்டிக் அச்சில் செய்கிறதா இருந்தால் சின்னதாக நீங்கள் விரிச்சுக்கோங்க. நல்லா மெல்லிசாக இருக்கணும் மாவும், தடிமனாக இருக்கக்கூடாது. மெல்லிசாக இருந்தால் தான் நல்லா மொறு மொறுப்பாக இருக்கும். இப்போ உள்ளுக்குள்ளே ஒன்றரை ஸ்பூன் அப்படி இல்லைன்னா ரெண்டு ஸ்பூன் வைங்க. அந்த ஸ்டஃபிங் உள்ளுக்குள்ளே நிறையா இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்த ஸ்டெப் ரொம்பவே முக்கியம். கொஞ்சம் தண்ணியை இதை மாதிரி ஓரத்தில் நீங்கள் அப்ளை பண்ணணும். எந்த அளவுக்கு நல்லா அப்ளை பண்ண முடியுமோ அப்ளை பண்ணாதான் அது நல்லா அந்த மாவு ஒட்டிக்கிடும். நீங்கள் எண்ணெயில் போடும் போதுல அதை பிரிஞ்சு வராமல் இருக்கும். நீங்கள் தண்ணி போடாமல் சும்மா அப்படியே ஒட்ட வச்சிட்டிங்க அப்படின்னா அது பிரிஞ்சு போகிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதனால் தண்ணி போட்டு இதை மாதிரி ஒட்ட வச்சு எடுத்துக்கோங்க. மீதி இருக்கிற மாவை நீங்கள் வேஸ்ட் பண்ண வேண்டாம். அதை எடுத்துட்டு இன்னொரு ஆட்டி ஒரு சின்ன உருண்டையாக உருட்டி வச்சுக்கோங்க.
நீங்கள் வந்து மரக்கட்டை அச்சில் செய்கிறதா இருந்துச்சு அப்படின்னா இந்த அளவுக்கு பெருசாக நீங்கள் திரட்டணும். பிளாஸ்டிக் அச்சுனா நீங்கள் இந்த அளவுக்கு மெல்லிசாக சின்னதாக திரட்டுனீங்கன்னா போதும். இப்போ பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிருச்சு. இப்போ இதை போலயே நம்ம எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா எண்ணெயில் போட்டு எடுத்துடலாம். பாருங்கள், எந்த அளவுக்கு சூப்பராக பெர்ஃபெக்டாக வருது பாருங்கள். அவ்வளவுதான், நான் இப்போ எல்லாத்தையுமே செஞ்சு வச்சுட்டேன். இதை மாதிரி நம்ம செஞ்சு வைக்கும் போதுல எண்ணெயில் போட்டோம் அப்படின்னா சீக்கிரமாகவே போட்டு எடுத்துடலாம். இப்போ அடுத்ததாக எண்ணெயை சூடாக்கிக்கோங்க. எண்ணெய் வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு சூடாக்கிக்கோங்க. அதுக்கப்புறமா லோ ஃப்ளேமுக்கு கொண்டு வந்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. ஹை ஃப்ளேமில் வச்சு போட்டிங்க அப்படின்னா அது வந்து கருகிரும், வெளியே வந்து ஃபுல்லாக கலர் சேஞ்ச் ஆயிரும். இப்போ நீங்கள் போட்ட உடனே எதுவுமே செய்ய வேண்டாம். ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்தில் நல்லா மேல் எலும்பி வரும். அதுக்கப்புறமா நீங்கள் அடுத்த சைடு திருப்பி போட்டுக்கோங்க. இதை மாதிரியே ரெண்டு சைடும் நல்லா திருப்பி திருப்பி போட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. நீங்கள் சரியாக வேக வைக்காம எடுத்தீங்க அப்படின்னா பதத்தது மாதிரி இருக்கும். நல்லா வேக வச்சு எடுத்தீங்க அப்படின்னா தான் நல்லா மொறு மொறுப்பாக இருக்கும். இப்போ பாருங்க, சூப்பரான எண்ணெய் குடிக்காத somas நம்மளுக்கு பர்ஃபெக்டாக ரெடி ஆயிருச்சு. இப்போ நம்ம இதை எடுத்துடலாம். இதை நல்லா ஆற விட்டுருங்க. ஆறுனதுக்கு அப்புறமா ஏர்டைட்டான பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சிங்க அப்படின்னா ஒரு மாதம் வரைக்கும் நம்மளுக்கு கெட்டும் போகாது, பதத்தும் போகாது. வீடியோவில் சொல்லப்பட்டபடி அப்படியே இந்த ஸ்வீட் somas செஞ்சு பாருங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். உள்ள உள்ள ஸ்டஃபிங்லாம் குழந்தைங்க ரொம்பவே விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு ஹெல்த்தியானதாகவும் இருக்கும். கண்டிப்பாக ஒரு முறை somas செஞ்சீங்க அப்படின்னா இதே போல் செஞ்சு பாருங்க.
செஞ்சு பார்த்து உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனில் தம்ஸ் அப் கொடுத்துருங்க. தம்ஸ் அப் கொடுத்த கையோடு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிடுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வியூவராக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நான் இன்னொரு வீடியோவில் இன்னொரு வித்தியாசமான சுவையான மணமான ரெசிபியோடு நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் டாட்டா, பபாய்.